பார்வதி தேவி துர்க்கையாக மாறி பிராமணருக்கு சாபம் கொடுத்ததுனால மனமுடைந்த பிராமணர் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்ய போன போது அந்த பக்கமாக வந்த ஒரு பெண் அந்த பிராமணருக்கு சோமவார விரதத்தை பற்றி என்ன புராண கதை சொன்னாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்திரன் சாபத்தினால் பூலோகத்தில் அவதாரம் எடுத்து சோமவார விரதம் இருந்து சாபம் தீர்ந்து இந்திரலோகம் போய் கொண்டிருந்த அந்த பெண் பதினாறு சோமவார விரதம் இருந்து சிவனை வழிபடுங்கள், உங்கள் வியாதி குணமாகிவிடும். ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல நேரமில்லை. நீங்கள் அருகில் உள்ள விதப்ப நகர் சென்றால் அங்கு கிணற்றடியில் இருக்கும் பெண்கள் சோமவார விரத மகிமையை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் சென்று சோமவார விரத மகிமையை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். அதன்படி சோமவார விரதம் இருந்து வந்தால் உங்கள் வியாதி குணமாகிவிடும் அப்படின்னு அந்த பெண்ணு சொல்லிட்டு இந்திரலோகம் புறப்பட்டிருக்காங்க. விதப்ப நகர் சென்ற அந்த பிராமணர் கிணற்றடியில் இருக்கும் பெண்களை சிறு பெண்கள் என்று கூட நினைக்காமல் நமஸ்காரம் செய்து சோமவார விரத மகிமையை பற்றி கேட்டிருக்காரு. அவர்கள் எல்லோரும் சோமவார விரதத்தால் தங்களுக்கு கிடைத்த பலாபலங்களை பற்றி எடுத்து சொல்லியிருக்காங்க. மேற்படி விரதத்தின் மகிமையும் செய்யும் முறையும் சொல்லியிருக்காங்க. இன்று தொடங்கி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருந்து சிவனை தரிசனம் செய்ய வேண்டும். சிவபக்தியுடன் பதினாறு சோமவாரம் விரதம் இருந்து முடிக்க வேண்டும். பதினாறு சோமவார விரதங்கள் முடிந்த பின் மறுநாள் காலையில் பதினாறு லட்டுக்கள் செய்து கோயிலுக்கு கொண்டு போய் நெய்வேத்தியம் செய்து அங்கு உள்ளவர்களுக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டு விட்டு ஒரு லட்டை பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு மீதியை வீட்டிற்கு கொண்டு வந்து பெரியவர்களுக்கும் கொடுத்து விளக்கு வைக்கும் நேரம் வரை பூஜை செய்த லட்டை வைத்து கொள்ளாமல் எல்லோருக்கும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரிடமும் கோபப்படாமல் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் எந்த விதமான கஷ்டமும் இருக்காது என்று அந்த பெண்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படியே சோமவார விரதத்தை இரண்டு வருடங்கள் எட்டு சோமவார விரதங்கள் கடைபிடித்திருக்காரு. அந்த விரத மகிமையால் பிராமணரின் வியாதி குணமாகியிருக்கு.
அருணாச்சலனே சிவ சிவனே, அண்ணாமலையே ஹரஹரனே, அனல் மாமுகனே சிவ சிவனே, அக்னீஸ்வரனே ஹர.